在这儿

我。 Obrigado.

கிம்மி냐 கிம்மிலி ஆ ஆமாடா அந்த நாங்க அதை வெட்டங்க பாரு அது எடுத்து சாபடா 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 ஏன்டா பேசுங்க இதுதான் இருக்க சாபறலாம் முஞ்சி போடுங்க ஒரு ரூமுல பாய் போட்டு மரும்புல மரும்புல நீ போய் படுத்துங்க மரும்புல வரலங்க நமக்கு இதுவே இவ்ளோ டேஸ்டா இருக்குடா

நைக்கு இந்த தூக்குறா ஏ தலை வெளிய வரலங்க அது மேல கால உடனே கிடக்க மாட்டீங்க நானே ஓடி கிராம ஓடி கிராம தலை ரெண்டு மணி நேரமா ஓடி தலை வரலங்க மணி 4:30 நான் ஓடிங்க ஒதிக்க நான் புது மார்புல நா பட்டு கட்டி அதுவும் அப்படியே வீந்து போச்சுங்க அப்படியே மேலியா

அமேர் புஞ்சோம் தண்ணி கி வெட்டிட்டே அந்த கண்ணு குடி புடி ஏண்ட கட்டிட்டே எங்க மாமேர் அப்படியே ஓகனிங்க எங்க மாமேர் அப்படியே தண்டி அடிக்குறாங்க எங்க மாமேர் தண்டி அடிங்க தண்டி அடிங்க எனக்கு சத்தியமா ஆகிடு தண்டி அடிங்க மாபாய்க ஏய் தண்ணி அடிட்டே ஆமா புஞ்சோம் கி வெட்டிட்டே எங்க மாமேர் காம புடி ஈசி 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 ரமா நீட்டாக ஹ இன்னாடா ஏ